இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் வீட்டிலிருந்தே வேலை, Work from Home என்ற விளம்பரங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தினமும் 3000 முதல் 5000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம், முன் அனுபவம் தேவையில்லை, நேரக் கட்டுப்பாடு கிடையாது என பல கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அளிப்பார்கள். இந்த விளம்பரங்களை நீங்கள் கிளிக் செய்தால் உங்களை டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப் குழுவிற்கு அழைத்துச் செல்வார்கள். ஆரம்பத்தில் யூடியூப் வீடியோக்களுக்கு லைக் செய்வது போன்ற மிக எளிய பணிகளை கொடுப்பார்கள். உங்கள் நம்பிக்கையை பெறுவதற்காக உடனடியாக 200 அல்லது 300 ரூபாயை உங்கள் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைப்பார்கள். நீங்கள் அவர்களை நம்பத் தொடங்கியவுடன் அடுத்த கட்ட பணிகளுக்கு 5000 அல்லது 10,000 ரூபாய் முதலீடு செய்யச் சொல்வார்கள். நீங்கள் பணத்தை அனுப்பிய அடுத்த நிமிடம் உங்களை பிளாக் செய்துவிட்டு அந்த தொடர்புகள் அனைத்தும் மாயமாகிவிடும். நினைவில் கொள்ளுங்கள், இணையத்தில் மிக எளிதாக பணம் சம்பாதிக்கலாம் என்று யாராவது சொன்னால் அது நிச்சயம் ஒரு மோசடியே. விழிப்புணர்வே நமக்கான பாதுகாப்பு. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து அவர்களை இத்தகைய பண இழப்புகளிலிருந்து பாதுகாத்திடுங்கள். மேலும் பல தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள்.